சாதம் நல்லா வெந்து வெற வெறையாக இல்லாமல் நல்லா வெந்து அதே டைமில் பொல பொலன்னு வடிக்கிறதுக்கான ஒரு tips.
Okay, you show
இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா இந்த கால்படி கால்படியில் ஒன்றேகால் கால்படி வடிக்கும்.
Shall we start, please? Are your ready?
ஆனால் ஒன்றேகால் கால்படி வடிக்க மாட்டேன். சப்போஸ் ஒன்றேகால் கால்படி வடிக்கணும் அப்படின்னா இதை விட பெரிய பாத்திரத்தில் தான் வைப்பேன்.
Okay, we can start when I say fire.
அதிகபட்சம் இதில் தலை தட்டி அதில் ஒரு காப்படி வைப்பேன். ஃபுல்லாக தண்ணி வச்சுருவேன்.
You have to come here, not right.
இது வேகும்போது நான் உங்களுக்கு அடுத்த இதை சொல்கிறேன்.
Please.
சாதத்தை சின்ன அடுப்பில் சிம்மில் வச்சு வச்சுருங்க. பெரிய அடுப்புலையோ மீடியம்லேயோ வச்சு அதிகமாக கொதிக்க விட்டோம்னா அது கொதிக்கிற ஸ்பீடில் சாதம் உடஞ்சிரும். உடஞ்சி உடஞ்சிரும், குழஞ்ச மாதிரி ஆகிடும். கஞ்சியே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த தண்ணி லைட்டாக இருக்காது, தண்ணியே குழ குழன்னு ஆகிடும். அதனால் சின்ன அடுப்பில் வச்சு சிம்மிலேயே இருக்கட்டும். பாதி வெந்துடுச்சு பாதி வெந்துடுச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் நான் வடிக்கிற ஸ்டேஜ் எப்படின்ட்டு காமிக்கிறேன். சின்ன அடுப்பில் சிம்மில், பெரிய அடுப்பில் வச்சு கொதிக்க வேகமாக கொதிக்க விட்டோம் அப்படின்னா சாதம் உடஞ்சிரும். சாதம் வெந்துடுச்சு. அதை எடுத்து பார்த்தோம்னா அந்த விரிசல்கள் அப்படியே இருக்கும். சாதத்தில் தண்ணி நிறைய இருக்குது, சாதத்தில் அந்த விரிசல்கள் இருக்கும். இதுக்கு பேர் இந்த சாதம் மலர்ந்து வருதுன்னு சொல்லுவோம். இது வடிக்கிற ஸ்டேஜ், கரெக்டான பதம் வடிக்கிறதுக்கு. சாதம் நல்லா வெந்திருக்கும், நல்லா வெந்திருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பொல பொலன்னு இருக்கும். இப்போ வடிச்சிருவோம். சாதம் கஞ்சி வ வடிஞ்சிடுச்சு. கடைசி ட்ராப் லைட் லைட்டாக வந்துட்டுருக்கு, வடிஞ்சிடுச்சு. இதை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா சாதம் செட்டில் ஆகிடும். செட்டில் ஆகிடுச்சுன்னா செட்டில் ஆகுதுன்னா கொஞ்சம் அப்படியே கட்டி ஆகிடும். அதை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். உடைக்கிற உடச்சி கட் பண்ணி அந்த பொல பொலன்னு இருக்கிற அந்த பர்பஸ் வர இதாகாது. அதனால் கஞ்சி வடிஞ்சு முடிஞ்ச உடனேயே பாத்திரத்தை எடுத்து நிமித்தி ஒரு குலுக்கு குலுக்கிட்டு க்ளீன் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா கரண்டியை மேலே வச்சு அதுக்கு மேலே பிளேட்டை வைக்கணும். சாதம் நல்லா பொல பொலன்னு இருக்குது. இது என்ன பண்ணணும்னா அப்படியே மூடி வச்சிட வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா, கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் வச்சிட்டோம்னா சாதம் நல்லா பொல பொலன்னு இருக்கும். ஈவினிங் ஆனாலும் சரி சாதம் அப்படியே இருக்கும், தண்ணி விடாது. ஈவினிங் காலையில் ஆறு மணிக்கு சாதம் வடித்தாலும் சரி, நைட்டு ஏழு எட்டு மணிக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சாலும் அடுத்த நாள் காலையில் அற்புதமாக இருக்கும் சாதம். பழைய சாதம் பழைய சாதம் அற்புதமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, அரிசி வாங்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் பழைய அரிசியா அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருஷம் பழைய அரிசியாவது இருக்கணும். அப்போ தான் சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு வரும். புது அரிசி மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்குலாம் அப்படியே ப்ராசஸ் பண்ணி வர அரிசி பார்த்திங்கன்னா அது என்ன தான் பண்ணாலும் குழஞ்சிரும். அதாவது மேலே மேலடுக்கு அரிசியோட மேலடுக்கு குழஞ்சி கரைஞ்சி கஞ்சியில் கரைஞ்சிரும். ஆனால் சாதம் பார்த்திங்கன்னா வடித்து முடிச்சதுக்கப்புறம் அழுத்தமாக இருக்கும். அதனால ஓரளவுக்கு பழைய அரிசி ஒரு ஏழு எட்டு மாதத்துலேருந்து ஒன்று ஒன்றரை வரைக்கும் வருஷம் வரைக்கும் உள்ள பழைய அரிசி சாதம் வடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.